நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டென்ஷன்றதை தாண்டி ஒரு பெரிய ஆவல் அப்படி என்னன்னா, நான் எப்போ துவா செஞ்சாலும் என் துவா கபூல் ஆகுதா இல்லையான்னு தெரியலையே, என்ன பண்ணுறது? என்னுடைய துவா கபூல் ஆகுதா இல்லையான்னு தெரியலையே, ஏன் கபூல் ஆகுன்னா என்ன செய்யணும், என்னுடைய துவா அங்கீகரிக்கப்படும்னா என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்குறோம். அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. குறிப்பாக நம்மளுடைய உணவு போன்ற விஷயங்களை தூய்மையாக்கிக்கணும், நம்முடைய வருமானங்களுடைய வழிகளை சுத்தமாக்கிக்கணும், நம்முடைய தொழில்துறைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அதனுடைய காசு பணங்கள்லாம் ஹலாலாக இருக்கணும். அது இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய துவாக்களுக்கு கபூலியத்து கிடைச்சிரும். கூடுதலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முக்கியமான விஷயம், துவா செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளணும். நம்மள நிறைய பேர் முதல்ல உட்கார்ந்த உடனே, ஏ அல்லாஹ் எனக்கு அதை கொடு இதை கொடு, எனக்கு அப்படி கஷ்டம் இப்படி கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்முடைய தேவைகளையும் மட்டுமே கட கட கடன்னு முன்மொழிஞ்சிடறோம். ஆனால் அப்படி இல்லை. முதல்ல துவால உட்கார்ந்த உடனே ரெண்டு விஷயத்தை மறக்கக்கூடாது. அந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக செஞ்சுட்டு பின்னாடி தான் துவாவை கேட்கணும். என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, முதல்ல அல்லாஹ்வை புகழணும், அல்லாஹ்வை துதிக்கணும். அதுக்கு பின்னாடி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லணும். இந்த ரெண்டுக்கு பின்னாடி தான் துவாவையே துவங்கணும். நேரா வந்து உட்கார்ந்த உடனே, யா அல்லாஹ் எனக்கு நான் இப்படி கஷ்டப்படுறேன், என்னுடைய கடையில் முதல்ல வாங்கி போட்டிருக்கேன், என் பிள்ளைக்கு வரம் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் படிச்சுட்டு உட்காந்துருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, அதை கொடு இதை கொடுன்னு சொல்லி என்னுடைய தேவைகளை சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அல்லாஹ்வை புகழணும். அதற்கு பின்னாடி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லணும். இந்த ரெண்டை முடிச்சதுக்கு பின்னாடி தான் நம்முடைய கோரிக்கையவே ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? இதான் முக்கியமான விஷயம். ஹதீஸ்ல வந்திருக்கு பாருங்களேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட உட்கார்ந்து இருக்கிற சமயத்துல ஒருத்தர் வந்தார். வந்தவர் என்ன செஞ்சாரு, தொழுதெல்லாம் முடிச்ச பின்னாடி கையெடுத்தா தூக்குனார். கையை தூக்கி சொன்னாரு, யா அல்லாஹ் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவாயாக, என்னுடைய கஷ்டத்தை போக்குவாயாக, என்னுடைய சிரமங்கள் தொந்தரவுகளை எல்லாம் நீக்கி தருவாயாகன்னு கேட்டார். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவரை பார்த்து, இவர் வேகப்படுறாரு, துவால ரொம்ப வேகமா இருக்கிறாரு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா சல்லா அஹதுக்கும் ஃபல் யப்த பி தம்ஜீதி ரப்பிஹி வ ஸனாஇ அலைஹி. நீங்கள் தொழுது முடித்து விட்டால் முதல்ல துவா செய்யறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யுங்க, அல்லாஹ்வினை துதிபாடுங்கள், அவனை புகழ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்து சொல்லணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் தொழுது முடிச்ச உடனே துவாவுக்கு முன்னாடி அல்லாஹ்வை துதிக்கணும், அல்லாஹ் மீது புகழ் பாடணும். அதுக்கு பின்னாடி என்ன செய்யணும்? சும்ம சல்லா அலைய, என் மீது ஸலவாத்து சொல்லுங்க. ஸலவாத்து சொன்னதுக்கு பின்னாடி சும்ம யதுஉ பஅதஹு பிமா ஷாஅ, இந்த ரெண்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி.